Welcome to RG kitchen.
இன்றைக்கி பிரசாத வகையில் தேங்காய் சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு வடித்த சாதம் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், துருவின தேங்காய். தாளிக்கிறதுக்கு நெய், கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா, உளுத்தம்பருப்பு, சீரகம், முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடேறிடுச்சு. கொஞ்சம் நெய் விடுறேன். நெய் நெய் கரைஞ்சிருச்சு. இப்போது தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். செவக்க ஆரம்பிச்சிருச்சு. சீரகம் சேர்க்குறேன். ரெண்டு வரமிளகா, ஒரே ஒரு வரமிளகா வாசனைக்கு போடுறது. இது பொரியட்டும். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்க்குறேன். இதோட நறுக்கி பொடிச்சு வச்சுருக்கிற முந்திரியும் சேர்த்துக்கிறேன். பாருங்க, முந்திரி செவந்துருச்சு. இப்போது இதோட தேங்காய் சேர்க்கலாம், துருவின தேங்காய். இதில் இருக்கிற பச்சை வாசனை போகணும். நெய்யில் தேங்காய் வறுபடும் போது வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நெய் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், நெய்யில் தேங்காய் வறுபட்டுருச்சு. இப்போது வடித்து வச்சுருக்கிற சாதம் சேர்க்கலாம். சாதம் சேர்த்தாச்சு இல்லையா? இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்ந்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டாக்கா தேங்காய் சாதம் ரெடி ஆயிரும். சாமிக்கு படைக்கிறதுக்கு, நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்ப யம்மியான ஒரு சாத வகை தான் இது இன்றைக்கி செஞ்சுருக்கிறது. பாருங்கள், யம்மியான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு நைவேத்தியம் வைக்கலாம். எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.